ராசாவுக்காக
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன் கண்ண மூடு,
கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அட எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்
கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ஜெயராசுக்காக. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
கட்டழக கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
கட்டழக கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறில குளிராச்சு.
அதுதான் வம்பா போச்சு, அளவுக்கு கிடையாது.
சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா
வண்டு வரும் பின்னால
அடையக்கு தப்ப வீணா.
அந்த நீலாவத்தான கையில புடிச்ச
ஜெயராஜாவுக்காக
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதற்காக பட்டணம் முழக்கில் வைக்கவா,
வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா.
வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ரொம்ப தூக்காகுது. ஓடி வா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
மாசத்தில மூணு நாலு நீ அமுக்கணும் பொதுவாக.
ஓடி வா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
மாசத்தில மூணு நாலு பொறுக்கணும் பொதுவாக. காத்தடிச்சா தாங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு
காவலுக்கு
வேணாமங்கே வீராப்பு, உள்ள பாரு அம்புட்டும் டூப்பு.
அந்த நிலாவத்தான கையில புடிச்சே
ஏ ராஜாவுக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த கோலாவத்தான் கையில புடிச்சு ஏ ரசாவுக்காக.
எந்த குலாவாடி?
ஆறாடா இவளை வரட்டி விடுறா.
லூசு முண்டை டப்பு டப்புன்னு அவளா அடிச்சு கிடக்க.
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா,
தாலாட்டு
மடியில் வச்சு தாராட்ட
உனக்கொரு
தாய்மடி
கிடைக்குமா?
அடி நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்,
ஆத்தாடி
மனசுக்குள்ள காத்தாடி
எனக்கொரு
தாய்மடி
கிடைக்குமா?
என்ன சொல்லவே என்னுள்ளம் தாங்கல,
மெத்த வாங்குனே பொண்டாட்டி வாங்கல,
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி
சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
எச பாட்டு படிச்சேன் நானே.
ஆல்ரவுண்டு உன் சைகெல்லாம் வேற மாதிரிக்கு இருக்கு. நாங்க இன்னைக்கு ஏய் ஆல்ரவுண்டு, நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா காவலுக்கு போறோமே.
என்னடி எந்த இடத்துக்கு போறீங்க?
நல்ல புதரா பார்த்து போறோம்.
நானும் வருவேன்.
எதுக்கு நீ ஊரை கூப்பிட்டு அக்கத்துக்கு வா. ஊரை கூப்பிட்டு நான் ஆள் பார்க்கவா? அதுதான் நாங்க கூலிச்சாமி வச்சிருக்கோம் ஆள் பார்க்கற வேலைக்கு.
அதுக்குன்னு நியமிச்சிருக்கா
நான் ஒரு உண்மையை சொல்லலான்னு இருக்கேன்.
சொல்லா.
ஏய் நீ நல்லா தான் இருக்க, ஆனா என்னத்துக்காக போதும்?
என்ன என்ன?
நீ உத்து உத்து அடிச்சாலும் இங்க பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்ல ராசா.
ஆனா உன்னை லைன் பண்றதுக்காக எந்த லெவலுக்கு இறங்குவேன்.
வாய்ப்பில்ல.
இங்க பாரு, சகட்டிடுவேன் உன்னை.
நீ என்ன அடிச்சாலும் என்கிட்ட வந்தா உன் பருப்பு வேகாது.
ஏன் வேக வச்சிருவான்?
ஏன் தெரியுமா? உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கு அதுவே உள்ள என்கிட்டயும் கிடக்குது.
எங்க காமி?
நான் காமத்துக்கு நொட்டத்துக்கு தூமியா குடிக்கி இங்க சொல் இங்க வச்சுக்கிறாத. நானே பதட்டத்துல இருக்கேன்.
ஏன் பதட்டத்துல என்ன?
நீங்க உங்க இஷ்டத்துக்கு நல்லா வாசிக்கிறீங்க, நீங்க வாசிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஆனா நான் அப்படி இல்லை.
ஏன்?
உங்ககிட்ட அந்த நிலாவத்தான்னு பாடுறப்ப நான் பயந்துகிட்டே நின்று
ஜெய் நல்ல ஆள் நல்லா இருக்க, ஏன் பயத்துக்கிட்டு நிக்கிற?
நான் பாட பாட ஆட ஆட எப்ப எப்படி கீழே விழுமுன்னு பயமாவே இருக்கு.
பரவாயில்ல, நான் இறங்கி வந்து கேட்ச் பிடிச்சிடுறேன்.
வீணா மாமா,
நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா போறோம்னு சொன்னேன்ல.
ஆமா.
ஏ பாண்டி, ஏ ஓ பாண்டி, ஏ பாண்டி, நல்லா ஜூம் பண்ணி எடுத்தியா?
ஏ பாண்டி,
ம், நீ தொடைய மட்டும்தான் எடுப்ப, எனக்கு தெரியாது.
ஏன் வடையும் எடுக்க சொல்லவா?
வாடா இல்லையா ராசா?
அப்ப நம்ம குளக்கட்டை சும்மாவே கிடக்கும். அங்க யாரு சொன்னது?
உன் குளக்கட்டை தான் ஊறாம கிடக்கடா. நான் தான் சொல்லுவேன்.
இந்த சோழியெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கடியா.
அப்படி பேசாதீங்க மாமா.
ஏன் அப்படி சொல்ற?
நான் படிதாண்டா பத்தினி.
பத்தினா புரியலையே.
நீ நினைக்கிற பத்தினி கிடையாது, பத்தை திணி.
அப்புறம் நானு சேராசு ராமர் சித்தப்பா. ஆனா அவங்கிட்ட போயிடாதடா, ஒன்னே குனிய சொல்லுவேன். ஏய், அது என்னமோ தெரியல, உன்னை பார்த்தோன்னே எனக்கு இசைச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
என்ன மாமா? ம், நீங்க நல்லா ஆல்ரவுண்டு வாசிக்கிறீங்கன்னு நம்ம ஊர் மக்கள் எல்லா பேருக்குமே தெரியும்.
ஏதோ இப்போத்தான் புதுசா ஆல்ரவுண்டு பழகிட்டு இருக்கேன்.
ஏய், புளியம்பட்டிக்கு கம்பெனியை நீ தான் விளக்க மாதிரி புஞ்சு போகும். ஆல்ரவுண்ட் நல்லா வாசிக்கிறீங்க.
சரி, ஆ
இசைக்கிறேன்னு சொன்னீங்களே, மிருதங்கத்தை இசைக்க தெரியுமா?
என்ன இப்படி கேட்டுப்பிட்டீங்க?
அப்படி இல்ல, இந்த வேலை செய்யறீங்கன்னு தெரியுது.
ஆ சரி, நீங்க இப்படியெல்லாம் கேட்பீங்கன்னு தான் ஜெயராஜ் மிருதங்கம்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
மிருதங்கம் வாசிக்க தெரியுமா உனக்கா?
அம்மா சித்தப்பு பேச மைக்க போடு,
எங்க வாசி? என்ன இது வாசிக்க தெரியுமா?
வாசிக்கோ.
நின்னு கோழி வரணும் வரணும் வரணும்.
எப்படி சகட்டிடுவேன்.
பிச்சுட்டான் தூய்மையா குடிக்கு. இப்ப பெட்டியில உட்காந்துருக்க, பெட்டி வாசி. ஏ உக்காரு.
என்ன
அங்க நொட்டுன்னா இங்க நொட்டுனா இங்க வாசி.
இல்ல அது வந்து
பெட்டி வாசிக்க தெரியுமா தெரியாதா?
ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் வாசிப்பேன்.
பெட்டின்னு எலிக்கிட்டு வாச்சா விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும்.
அப்புறம்
இசைக்கணும், ஹார்மோனியம் இசைக்கணும், வாசிக்கணும்.
வாசிக்கணும். நான் என்ன பாட்டு பாடினாலும் சொல்லிடுவையா? நான் வாசிச்ச வா பாட்டை
நீ சுதியை மட்டும் கரெக்டா வாசிக்க, நான் பாடிடுறேன்.
ஆ நான் என்ன பாட்டு வாசிக்கிறேன்னு சொல்லணும்.
ஆ, எங்க வாசிச்சு காட்டுங்க.
அண்ணே நான் வாசிக்கலாமா அண்ணே?
வாசி, என்ன வாசிக்கிறேன் பாப்போம். ஓ, இந்த பாட்டு எனக்கு தெரியாம இருக்கு.
ஆ என்ன பாட்டு
இப்ப நீ முத இருந்து வாசி, நான் கூட சரியா பாடுறேன்.
ஜாயிண்ட் பண்றீங்க?
Joint one two three.
Okay.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
எப்படி?
உன் சௌரியத்துக்கு வாசிக்க முடியாதா? நான் உன்னையோட சீனியர், நான் சொல்றதாண்டா நீ கேட்கணும்.
சரி, வாசிச்சுட்ட பாட்டு பாடு.
உட்கார்ற அமுக்கிக்கிட்டு. ஆமா பாட்டு தானே, அதே மாதிரி நானும் பாடுறேன்.
பெட்டிக்காரி எப்படி பாட்டு பாண்டாரு, நீ பாடு பாப்போம்.
ஜனகணம்.
ஏன்னா ஸ்கூல்ல அட்மிஷனா போடுறாங்க.
சரி,
நல்ல லவ் பாட்டா பாடுங்க மாமா.
ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
நான் ஒரு வரியை பாடுவேன், அதுக்கு அடுத்த வரியை நீ பாடணும்.
கண்டிப்பா பாடுறேன், பாடுவேன்.
என்ன பாட்டு பாடினாலும் நான் பழசுல விட்டா புதுசுல விட்டா அப்ப நான் நடுவுல விடுறேன்.
நானும் பழசுல விடுவேன், புதுசுல விடுவேன், நானும் விடுறேன்.
வா உள்ளமே உனக்கு தான்.
வா
உசிரே உனக்குத்தான்.
என்ன பொம்பாடா.
எப்படி?
பிற்கா
உள்ளமே உனக்கு தான்,
உசிரே உனக்குத்தான், என்னையும் உலகம் இல்லை எங்க, மீனுக்கும் வில்லங்கம் இல்லை எங்க,
உன்னையும் பிரிச்சா தண்ணிக்கும் என்றைக்கும் வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
செத்தா ஒன்ன நானும் கூட்டிட்டு தான் போவேன்.
ஓடி முண்ட
ஏ உக்கார சாண்டை குடிக்கி.
என்னடி எடுவட்ட கண்டாரளி பாடு.
நீ மட்டும் தானே பாடுற, இப்ப நான் ஒரு வார்த்தை பாடுறேன். இந்த பாட்டை நீ அப்படி எதிர்பாட்டா பாடணும்.
பாடுறேன்.
நெசமா தானே?
சேராசு போட்ட பாட முடியும். பாடுறேன்டி.
பழைய பாட்டு பாடுவியா? பாடணும், எதிர்பாட்டு சரியா பாடணும்.
பாடுவேன்.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
அது கிளியும் இது நெளியும் சிந்தித்தேன்.
இடத்த காலி பண்ணு, விளக்கமாறு பிச்சு.
அப்படியெல்லாம் ஓஞ்சவரியத்தை காலி பண்ண முடியாது. ஏ நிறுத்திரி மொத. நான் இப்போ உனக்கு வரிகள் கொடுப்பேன், அதை நீ பாட்டா பாடணும்.
என்ன வரி கொடுக்க போற?
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
இத பாட்டா பாட.
பாடு.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு, ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
Nice, once more please. அதெல்லாம் சரித்தியா, ஒரு சின்ன திருத்தம்.
என்ன திருத்தம்?
இந்த தென்றலை தூக்கிட்டு இமிடியேட்டா திங்களை போட்டு பாரு.
திங்கல.
பாடு நீ. இப்போ உனக்கு ஊர்ல எவ்வளவு மரியாதை
ஓ திங்கள.
குத்துமைய குடிக்கு பாட்டை மாத்தி விட்டானே. ஏ தோழி வாடி கண்டார ஓலி.